சொந்தங்களுக்கு வணக்கம். இது யார்கரை கரவெட்டி, அதாவது ஆயத்தி சந்தி என்ற பகுதி. இங்கே பார்த்தால் தெரியும், முற்றுமுழுதாக வெள்ளக்காடாகி போயிருக்கும் நிலங்கள். உண்மையில் இது ஒரு மக்களுக்கு மாபெரும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கிறது இந்த டிட்வா புயல். யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் ஓரளவு இழப்புகள் அல்லது பாதிப்புகள் குறைவென்றாலும் சொல்வதற்களவில் அல்ல. வீடுகளுக்குள் வெள்ளங்கள் புகுந்த நிலைமை காணப்படுகிறது. மரங்கள் ஆங்காங்கே முறிந்திருக்கின்றது. மக்கள், அதாவது கொடிகாமம் பகுதிகளில் எல்லாம் மக்களிடம் பெயர்ந்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த பகுதியிலும் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்திருக்கின்றது. இயல்பு வாழ்க்கை முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய நிலையிலே பார்த்தால் தெரியும், மரக்கறிகளின் விலை மிக மோசமாக காணப்படுகிறது. அத்தோடு வேலை இல்லாத ஒரு நிலைமை, அன்றாடம் வேலைக்கு செல்பவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே உண்மையில் இந்த இவர்களின் இயல்பு வாழ்க்கை மிக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதைவிட நாங்கள் மேலும் சொல்லக்கூடிய விடயங்கள், இந்த வடிகான்கள் இல்லாததால் இந்த மக்களின் வீடுகளிலே நீர்கள் தங்கியிருக்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. அந்த நிலையை நாங்கள், அதாவது மாரி காலம் வருவதற்கு முன்னரே அந்த இடங்களை நாங்கள் தூர்வாரி நீர் வடிந்து செல்லக்கூடிய ஒரு நிலையினை ஏற்படுத்தினால் மாரி காலங்கள், அதாவது மழை காலங்களிலே ஓரளவு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்படும். இது யார்கரை பிள்ளையார் ஆலயம். உண்மையில் இந்த பகுதிகளெல்லாம் வெள்ள நீர் புகுந்திருக்கின்றது. யார்கரை பிள்ளையார் ஆலயம் மறுபக்கத்திலே அதன் வீதி வெள்ளத்தால் மூழ்கி காணப்படுகிறது. இது பொதுமக்கள் குடியிருக்கின்ற பகுதி. அவர்கள் குடியிருக்கின்ற பகுதிகளெல்லாம் வெள்ள நீர் உட்புகுந்திருக்கிறது.
இது கடந்த காலங்களிலும் இந்த சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. புயலோடு இம்முறை மழை பெய்ததனால் கொஞ்சம் கூடுதலாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களிலும் இந்த வீடுகள் முற்றுமுழுதாக நீரினால் மூழ்கி இருக்கின்றன. வீதிகள் நீரினால் மூழ்கி இருக்கின்றன. உண்மையில் இதன் உட்பகுதி வீதிகள் செப்பனிடப்படாத ஒரு பகுதியாக காணப்படுகிறது. அதிலே உண்மையில் அதிகாரிகள் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். இந்த வீடு பார்த்தால் தெரியும், இங்கே சிறுவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களின் வீடு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கான ஒரு முன்னேற்பாடுகளும் செய்ய வேண்டிய ஒரு நிலைதான் காணப்படுகிறது. இது யார்கரு, கரவெட்டி கிழக்கு யார்கரு பகுதி கிராம சபையாளர் J 368. அதே போன்று இங்காலே இந்த வீதி மற்றும் வீடுகளிலே தேங்கி இருக்கக்கூடிய தண்ணிகளை அகற்றுவதற்காக ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது கரவெட்டி பிரதேச சபையால். இந்த மக்களின் ஒரு சிலரின் முயற்சியால் இந்த நடவடிக்கை இன்று இடம்பெற்றதாக சொல்லப்பட்டது. நான் அந்த இடத்துக்கு விரைந்திருந்தேன். உண்மையில் அந்த பகுதி, அதாவது இந்த வீதி கிட்டத்தட்ட வெள்ள நீர் நிறைந்து காணப்படுகிறது. இந்த வீதியை பார்த்தால் உண்மையில் இந்த வீதி செப்பனிடப்பட வேண்டிய ஒரு வீதியும் கூட. இதன் இரு மருங்கிலும் உள்ள வீடுகள் முற்றுமுழுதாக வெள்ள நீர் காணப்படுகின்ற ஒரு வீடுகளாக காணப்படுகிறது. ஆனால் இது செய்ய வேண்டிய காலம் கடந்திருக்கிறது. இந்த பகுதியால் சிறு வாய்க்கால் அமைத்திருந்தால் இந்த தண்ணீர் வடிந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடுகளெல்லாம் நீர் புகுந்திருக்கின்றது. இதனால் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. நான் இங்கே இருந்தவர்களிடம் கேட்டபொழுது கடந்த முறையும் இப்படித்தான் வந்தார்கள், வாய்க்காலை வெட்டுவோம் என்று மேலால் கீறிவிட்டு சென்று விட்டார்கள். அதனால் தான் இந்த நிலைமை இருக்கிறது என்று இங்கிருந்த மக்கள் தெரிவிக்கின்றார்கள். உண்மையில் அதிகாரிகள் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். அதிக சிரத்தை எடுத்து அவர்கள் செய்கின்ற வேலைகள், அதாவது அவர்கள் கேட்கின்ற அந்த வேலையை சரியாக செய்து கொடுத்தால் தொடர் பாதிப்புகளில் இருந்து அந்த மக்கள் விடுபடக்கூடிய ஒரு நிலைமை காணப்படும் என்று நான் நினைக்கின்றேன். இது கரவெட்டி கிழக்கின் மறுபகுதி, அதாவது மண்டான் வீதி, மண்டான் ஊடாக வெள்ளை வெளியே செல்லக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியும் நீரினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உட்பகுதி, இந்த மக்கள் வாழுகின்ற உள்பகுதி நீரினால் மூடப்பட்டிருக்கிற இந்த பாதை உட்பகுதி மக்களின் வீடுகளிலே நீர் தேங்கி காணப்படுகின்றது. உண்மையில் இந்த நீர்கள் வடிந்து செல்வதற்கான ஒரு வாய்ப்புகள் அங்கும் இல்லை. ஆதலால் அந்த மக்களும் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறுவர்களுடன் அங்கே பல குடும்பங்கள் அதற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தெரிவிக்கின்ற பொழுது அது தண்ணீரால் மூடப்பட்டிருப்பதாகவும், அதாவது வீட்டு வாசலுடன் நீர் இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அவர்கள் அன்றாடம் வேலைகளுக்கு செல்பவர்கள். இதனால் அவர்களுடைய வாழ்வாதாரங்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே பல பகுதிகள் நீர்நிலைகள் நிரம்பி காணப்படுகிறது. உண்மையில் ஓரளவு விவசாயம் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நெல் வயல்கள் இங்கே பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆம், இந்த முறை இயற்கை பேரிடரால் நாங்கள் மிக மோசமாக எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இலங்கையின் பல பகுதிகளிலும் இந்த பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த புயலால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு எங்களிலும் சில குறைகளும் காரணங்களும் காணப்படுகிறது. அதாவது அரசின் சொற்களை நாங்கள் செவிமடுப்பதில்லை, அந்த சொல்கின்ற விடயங்களை நாங்கள் கடைப்பிடிப்பதில்லை. போலீசார் சொல்கின்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் மீறி நடப்பதால் நாங்களும் சில தவறுகளை விட்டு பாதிப்புகளை சந்திக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, அந்த தவறுகளில் இருந்து நாங்கள் விலகியிருப்போம். பாதிக்கப்பட்ட அல்லது அதில் இறந்த அனைவருக்கும் எனது ஆழ்ந்த அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் பாதிக்கப்பட்ட அனைவரும் மீண்டு வர இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.